வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பராசக்தி, ஜனநாயகன் இரண்டும் அட் அ டைம்ல வரப்போகுது. இதனால வந்து நிறைய சிக்கல் வரும். குறிப்பா தியேட்டர்ல வந்து தியேட்டர் ஷேரிங்ல வந்து ஸ்கிரீன் ஷேரிங்ல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வசூலை பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? அப்படிலாம் ஜனநாயகனை வந்து வசூல் பாதிக்கிற மாதிரி ஆக்கிர முடியுமா? இதுக்கு பின்னணி என்ன?
இல்லைங்க. இது வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரி தான்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரி. இது வந்து என்ன சொல்லப்போனா, இதுக்கு we as a media இப்போ ஒரு ஸ்டாண்டர்டு ரெப்யூட்டடான ஒரு சேனல் வந்து ஒரு ஸ்டாண்டர்டையும் டிக்னிட்டியும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதோடைய உண்மைத்தன்மை மாறாமல் நிறைய நல்ல நல்ல ஊடகங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இப்போ இதை தாண்டி இன்னைக்கு சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்கு இல்லையா? இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு ஒரு குரூப்பு, அப்புறம் Facebookகை பார்த்தா வந்து ஒரு குரூப்பு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே என்னன்னா, இன்னைக்கு இதை பற்றி பேசினா தான் நம்ம ட்ரெண்டு.
ம்.
அப்போ நம்ம அதை பற்றி என்ன பேசுறது சொல்லுங்கள்? சிக்கன் ஒன்று தான், ஒரே ஒரு கோழி. இந்த ஒரு கோழியை வச்சுட்டு நீங்கள் எத்தனை வெரைட்டியில் வேணால் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அந்த கோழியை வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் அப்படின்னு சொல்லலாம். பள்ளிப்பாளையத்தில் என்ன சிக்கனு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. KFCயில் ஒரு விதமான சிக்கனு, நாட்டுக்கோழி அதுலேயே ஒன்று, அதில் தந்தூரி, இப்படி ஒரே ஒரு கோழியை வச்சுக்கிட்டு இத்தனை வெரைட்டி கொடுக்குற மாதிரி இவங்க ஒரே ஒரு படத்தை வச்சுக்கிட்டு கொடுக்குற புல்டப்பு தான் இதெல்லாம். ஐயோ ஐயோ முடியலடா அப்பா அப்படிங்கிற மாதிரி தான்
யார பில்டப்னு சொல்றீங்க சார்?
நிறைய ஊடகங்களும் இருக்கு. நம்ம தானே ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து இதில் எதுவுமே
ஒரே படத்தை வச்சு பில்டப் பண்றது படக்குழுவினரா மீடியாவை சொல்றீங்களா?
மீடியாவில் நான் சொல்றது நல்ல வீடியோ மீடியாஸ் கிடையாது.
ம்.
இதை வச்சா தான் மேக்கிங் மணின்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு வியூஸ் வந்து ஒன்று பண்ணணும். ஐயோ சற்று மணி நேரத்துக்கு முன் இந்த தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்கும்.
ம்.
அரை மணி நேரத்துக்கு முன் முக்கிய நடிகை வீட்டில் முக்கிய அதிர்ச்சி என்னடான்னு உள்ள போனீங்கன்னா உள்ளுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது அந்த நியூஸ்.
ம்.
நம்மளும் டைமை வேஸ்ட் பண்ணி உட்காந்து பார்த்து ஏன்டா இதை பார்த்தோம்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில கமெண்ட்ஸ் போட்டுட்டு போயிடுவோம். இதுதான் நடக்கும். இப்போ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் என்னன்னா, ஜனநாயகன் படத்தின் கதை இதுவா, ஜனநாயகன் படத்தின் கதை இதுவா, ஜனநாயகன் படத்தில் விஜய் இரட்டை வேடமா, ஜனநாயகன் மமிதா பைஜு விஜயின் மகளா அப்படின்னு நீங்க பாட்டுக்கு நாலு விஷயம் பேசி சும்மா அப்படி ஏதோ ஒன்று எடுத்து தமிழில் ஒன்று பண்றீங்க அப்படின்னா உள்ள போய் வைப்பீங்க. உள்ளுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. இது என்னென்ன ப்ரொபகேண்டா இல்லை, இது வந்து ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் மாதிரி ஒரு நியூஸ் இந்த மாதிரி வரப்போகுதுன்னு ஒரு எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ பராசக்தி இது கு அரங்கநாதன் பத்தின ஒரு விஷயம், அன்னைக்கு முதல் தீ குளித்த ஒரு தமிழன் அவரை பத்தி பேச போறோம்.
ம். ம்.
இப்படி ஏதாவது ஒரு கான்டெக்ட் ஒன்று கிரியேட் பண்ணும்போது காசிப் எல்லாமே ஒன்று ஃபேப்ரிகேட் ஆகும்போது இந்த தேட்டர்லையும் இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிகேஷன் ஸ்டோரி தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
உண்மையிலேயேவும் இது ரெண்டுமே கிடையாது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பக்கம் ஜனநாயகன், இன்னொரு பக்கம் பராசக்தி.
ம்.
ஜனநாயகன் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, பராசக்தி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. 9ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்போது அது வந்து தமிழில் மட்டும் ரிலீஸ் ஆகல, தமிழ் எந்த அளவுக்கு ரிலீஸ் ஆகுதோ அதே மாதிரி தெலுங்குலையும் ஒரு நல்லாவே ரீச் ஆகிருக்கு.
ம்.
ரெண்டாவது மலையாளத்துலையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்களோ அதுக்கு இணையாக கேரளாவிலையும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. இப்படி நீங்கள் லாங்குவேஜ் வைஸ் பார்க்கும்போது ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே ரீச்சபிள் தான். அண்ட் மோர் ஓவர் ஹிந்திலையும் சில ஸ்க்ரீன்ஸ்லேயும் வந்து ஸ்பேர் இது பண்ணுறாங்க. அப்போ ஓவராலாக வந்து விஜயோடைய மார்க்கெட் என்ன ரேஞ்ச் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட் டே ஒரு கலெக்ஷன் எடுக்கும். அது டிபெண்ட்ஸ் ஆன் the result அப்படிங்கிறத பொறுத்து தான் செகண்ட் டே கலெக்ஷன் நம்ம கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஆனால் பராசக்தி 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. அப்போது உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மல்டிப்ளெக்ஸில் 10 ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னா அதில் கம்பல்சரியாக வந்து 5 5 ஸ்க்ரீன் கொடுப்பாங்க. விஜய் பெரியவரா, சிவகார்த்திகேயன் பெரியவரா, அதுக்காக கிடையாது.
ம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அரசியல் தான். நீங்கள் விஜய்க்கு ஒரு ரசிகர்கள் கூட்டம் எப்படி வருதோ அதே மாதிரியே வந்து பராசக்தி படத்துக்கு பின்னாடி இருக்கிற ப்ரொடக்ஷன் டீம் வந்து ரொம்ப வருஷமாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒட்டுமொத்த திரையரங்குகள் எல்லாமே வந்து என்னன்னா அவங்க மூலமாக நிறைய பிஸ்னஸ் பண்ணப்பட்டது.
ஓகே.
ஸோ திரையரங்குகள் அப்படின்னும் போது ரொம்ப காலமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து திடீர்னு வந்து தொழிலை முறியடிச்சுட்டு போக முடியுமா? இல்லை தள்ளி வச்சுட்டு போக முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா அது தொழில்.
ம்.
சரிங்களா? அவங்க மூலமாக உங்களுக்கு பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆனா இது பர்பஸா தான் அந்த தொழிலை இப்பவே செய்யணும், அப்படி அன்றைக்கே செய்யணும் அப்படின்னு பர்பஸா பண்றாங்க. சினிமா உங்களுக்கே தெரியும் தவெக அப்படின்னு ஆரம்பிச்சதுனால இல்ல இல்ல விஜய் ஃபேன்லாம் இல்ல சார்.
நீங்கள் விஜய் ஃபேனா?
வைக்கக்கூடிய இப்போ நிதர்சனமா ரசிகர்கள் மற்றும் அவருடைய தொண்டர்கள் வைக்கக்கூடிய இணையதளம் ஃபுல்லா அதானே இருக்கு. ஏதோ சிவகார்த்திகேயன் வந்து விஜய்க்கு எதிரி மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்போ?
இப்போ சரி, நீங்கள் இதே பிரச்சனை இன்னைக்கு வந்து நீங்கள் பேசுறீங்கல்ல, இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாருமே பேசுறாங்கல்ல, சிவகார்த்திகேயன் வந்து திடீர் தளபதிக்கு வந்து பார்த்தியா உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தே நாங்கடா, நீ என்னையே எதிர்த்தே வந்துட்டடா அப்படின்றீங்களே.
ம். ஆமா.
சரி ரைட்டு, இதெல்லாம் ஒரு ஓரகம் இருக்கட்டும். உங்களுக்கு ஒரு நியூஸ் வந்து ஆல்ரெடி சமீபத்தில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்ஏசி சார் வந்து விஜய் சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்க போகிறேன்னு சொல்லும்போது கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு ரஜினி சார் தான் அட்வைஸ் பண்ணி முதல்ல படி, ஒரு டிகிரியை முடி, அதுக்கடுத்து நடிக்கவா, இப்போ ஒரு வேளை நடிப்பு கை கொடுக்கலனாலும் டிகிரி கை கொடுக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ரஜினி சாருடைய தீவிர ஃபேன் விஜய் சார் அப்படிங்கிறது தெரியும்ல, இதை நம்புறீங்க தானே?
விஜய் சார். ஆமா, ஆமா. ஆமா. அண்ணாமலை தம்பின்னு பாட்டே பாடிட்டாரு அப்போ. ம். ம்.
இது நம்புறீங்களே?
ஆமா, ஆமா.
ஆனால் சந்திரமுகி படம் ரிலீஸு, சச்சினும் ரிலீஸு.
சச்சினும் ரிலீ. ஆமா.
ஸோ சந்திரமுகி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாபா அட்டர் ஃப்ளாப்பு, ஜக்குபாய் பண்ணுறோம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. அது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த படம் ட்ராப்பு. அதுக்கு அடுத்து வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 3 வருஷமாக ரஜினி சார் படமே பண்ணலை. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து சந்திரமுகி படம் சிவாஜி பிக்சர்ஸ்க்காக பண்ணுறாரு.
ம்.
தலைவர் அவ்வளோதான் சோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் அப்போ பேசிக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து விஜய் அவர்கள் வந்து கில்லி அது இதுன்னு சூப்பராக ஒரு மாசாகி ஒரு பெரிய திருமலை கில்லிலாம் ஹிட் ஆகி ஒரு மாஸ் ஸ்டார்.
ம்.
அந்த கேப்பில் வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுறாரு.
ம்.
திருப்பாச்சி ஒன்று முடிச்சுட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறாரு. சச்சின் பார்க்கும்போது பல பேர் இது குஷி படம்டான்ட்டாங்க.
ஆமா.
சரிங்களா? ரெண்டுமே வந்து ரிலீஸ் ஆச்சு.
ரெண்டுமே ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஈகா தேட்டர் பெரிய பேனர்ல அப்பவே வந்து தானு சார் ஒரு பெரிய கட் அவுட் வச்சிருந்தார் சச்சினுக்குன்னு. இன்னமும் அந்த கட் அவுட் பாப்புலர் அப்போ. இப்படிலாம் வச்சிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் யாரு?
சந்திரமுகி தான்.
ஆப்வியஸா சந்திரமுகி தானே. அன்னைக்கு இந்த கான்ட்ரவர்சிலாம் வரலன்றீங்களா?
சார் அந்த கான்ட்ரவர்சி வந்துச்சு சார். நான் அதை மறுக்கல. அதாவது சூப்பர் ஸ்டார் படம் அப்போ விஜய் படம் வருது, இது வந்து வேணும்னே பண்றாருன்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள்லாம் விஜய் திட்டினாங்க. இதெல்லாம் உண்மைதான். நான் என்ன கேக்குறேன், இவர் கடைசி படம்னு சொல்றாரு, ஒரு இவ்வளவு வருஷம் வந்து சினிமாவுல இருந்திருக்காரு, அவரோட லெகசியை மெயின்டைன் பண்ற மாதிரி ஒரு கடைசி ஒரு சென்ட் ஆஃப் மாதிரி இப்போ அந்த மாதிரி ஒரு படமா கொடுக்க வேண்டியதுதானே?
ஏன் பயமா இருக்கா? இல்ல பயமா இருக்கா?
பயம்னு கிடையாது சார். அது வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது?
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா கடைசி படம் இருந்துட்டு போட்டுமே, கடைசி படமா இருந்துட்டு போனா இல்ல அடுத்த படம் நடிச்சுட்டு போட்டுமே.
எப்பவுமே ஒரு ரிட்டையர்மெண்ட்டை வந்து ஜாலியா தானே சார் அனுப்பிச்சு விடணும். அதுலயும் ஒரு போட்டியை வச்சு ஏன் அப்படி பண்ணணும்? அவருடைய இவ்வளவு நாள் தமிழ் சினிமாவுல இருந்திருக்கிறாரு, இன்றைக்கு ஒரு நல்ல நல்ல மாதிரி ஒரு பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு.
தோனி வந்து வேர்ல்டு கப் வாங்கும்போது நாங்க சச்சினுக்காக இந்த இதில் வேர்ல்டு கப் வாங்குவோம் தான் சொன்னாரு.
ம். ம்.
இந்தியாவுக்காக வாங்குவோம்னு சொல்லல. ஆனா இந்தியாவுக்காக தானே வாங்கி கொடுத்தாரு.
ம்.
அதுக்காக தோனி வந்து சச்சினுக்காக வந்து பேசியிருக்கிறது தப்புன்னு அன்னைக்கும் கான்ட்ரவர்சி வந்துச்சுல்ல.
ம்.
யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பேச போறாங்க. இன்டென்ஷன் அது கிடையாதுங்க.
ம்.
இன்டென்ஷன் வந்து நல்லா இருந்தா போதுங்க. இப்போ வந்து நீங்க வந்து கடைசி படமா இருக்கட்டும், முதல்ல இப்போ விஜய் சாருக்குன்னு மார்க்கெட் இருக்குல்ல,
ஆமா, கண்டிப்பா.
கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உள்ள ஒரு நடிகர் தானே, அதுல எந்த மாற்று கருத்து இல்லைல்ல.
கண்டிப்பா. ஆமா.
அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
பயப்படலாம் இல்ல சார். இது வந்து வேணும்னே பண்றாங்க. ஸ்கிரீன் ஷேரிங் வந்து எப்படியோ இப்போ 1000 ஸ்கிரீன் இருக்குன்னா இங்க 500 இங்க 500 கொடுக்கறதுக்கு ஒரே நாள்ல 1000 ஸ்கிரீன் வரப்போ கலெக்ஷன் வந்து நல்லா இருக்கும் இல்லையா? அந்த ஒரு பாக்ஸ் ஆபீஸ் கிங் அப்படின்னு அந்த டேக உடைக்கிறதுக்காகவே பராசக்தி வெளியிடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க நீங்க பண்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நான் சொல்லட்டுங்களா? நான் வெறும் இந்த விஜய் இந்த இப்ப வர இந்த பிரச்சனையை பத்தி மட்டும் நான் பேசல.
ஆ. ம்.
ஒரு காலத்துல, ஒரு காலங்கிறது நான் ரொம்பலாம் போயிடாதீங்க.
ம்.
இந்த பிஃபோர் 90s கூட வச்சுக்கோங்க, இல்லை 2000க்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க.
ஓகே, ஓகே. ம்.
அப்போல்லாம் வந்து என்னன்னா, தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் ஒரு 6 7 படம் 10 படங்கள் கூட ரிலீஸ் ஆகும்.
ம். ம்.
நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். ஏன்னா AA centre, B centre, C சென்டர்னு இருக்கும்போதெல்லாம் சில படங்கள்லாம் வந்து லேட்டாக ரிலீஸ் ஆகும், ஸ்ட்ரைட்டாக சி சென்டருக்குலாம் வரும். அப்போ என்னன்னா தீபாவளி அன்னைக்கு மட்டுமே நிறைய படங்கள் இருக்கும். தீபாவளிக்கும் அதே மாதிரி பொங்கலுக்கு அவ்வளோ படங்கள் ஏன் ரிலீஸ் ஆகுதுன்னா, ஒரு பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது ஒரு லாங் லீவு, ஒரு 5 நாள் தொடர்ச்சியாக ஒரு லீவ் இருக்கும்.
ம். ம்.
இந்த தொடர்ச்சியான லீவ்ல வந்து மக்களுடைய மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் வந்து அந்த சினிமா தான். ஸோ அப்போ குடும்பத்தோட போய் ஒரு படம் பார்ப்போம் அப்படின்னும் போது நிறைய படங்கள் இருக்கும். இந்த படம் நல்லா இருக்கா, இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் டிபேட்டே போயிட்டு ஃபைனலாக ஒரு படத்துக்கு போவோம் அப்படின்ற ஒரு காலம் இருந்துச்சு. அதே இதில் வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு நடிகரோட படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படியா இருக்கு சொல்லுங்க? இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படியா இருக்கு?
இல்ல, இல்ல மாறிடுச்சு.
இன்னைக்கு வந்து வாரத்துக்கு 10 படம் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய நடிகரோட படம் ஒரு படம் ஒரு பண்டிகையில ஒன்னே ஒன்று மட்டும் ரிலீஸ் ஆகுது. இது எந்த ஒரு நியாயம்?
ம்.
ஏங்க ஒரு படம் நான் பார்க்குறேன், நான் ஒரு காமன் ஆடியன்ஸ், நான் ஒரு படம் பார்க்குறேன், இந்த படம் எனக்கு பிடிக்கல, எனக்கு ஆப்ஷனுக்கு வேற படமே இல்லை, நான் அந்த பண்டிகை என்ன நான் கொண்டாடிடுவேன்?
ம்.
என்னங்க கொண்டாடுவேன்? இப்போ எனக்கு அந்த இடத்துல ஒரு 10 படம் இருந்துச்சு அப்படின்னு நான் ஒரு படம் எனக்கு பார்க்குறேன், எனக்கு பிடிக்கல. நான் இன்னொரு படம் பார்க்குறேன், எனக்கு பிடிக்கல. இன்னொரு படம் பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. நான் பொங்கல்ல வந்து வரிசையா வந்துட்டு போகிக்கும் பொங்கலுக்கும் மாட்டு பொங்கலுக்கும் தமிழர் உழவர் திருநாளுக்குன்னு வரிசையா நான் 4 நாள் 4 படம் பார்ப்பேன்.
ம்.
இன்னைக்கு அது போச்சே.
ஓகே.
அப்போ நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு தியேட்டர்ல கலெக்ஷன் போயிருச்சு, அது போயிருச்சு, இது எங்களுக்கு ஒரு சினிமாவில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் ஒரு பேச்சே போயிடுச்சுங்க காமன் ஆடியன்ஸுக்கு.
சரி, இப்போ நீங்க சினிமாவா சொல்றீங்க சார். 4 படம் வந்து நீங்க ஒரு சினிமா லவ்வரா எனக்கு இத்தனை நாள் ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு அது அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த ஜனநாயகன் பராசக்தி கான்ட்ரவர்சியில அரசியல் இருக்கா இல்லையா?
அரசியல் இல்லாம எந்த சினிமா இருக்கு? எந்த பின்புலம் இருக்கு?
ம். ம். அப்ப இது அரசியல்னாலதான் செய்யறாங்க.
ஏதாவது சொல்லுங்க. அரசியல் பின்புலம் இல்லாம என்ன இருக்கு? ஏங்க, ஒருத்தவங்க வந்து பராசக்திங்கிற ஒரு டைட்டில் வந்து இதே விஜய் ஆண்டனி சக்தி திருமகன் படத்துக்கு பராசக்தி டைட்டில் வச்சிருந்தார்.
ம். வச்சிருந்தது.
ஓப்பனா சொல்றேன், நான் பராசக்தி படம் பார்க்கல. ஆனா சக்தி திருமகன் படத்துக்கு பராசக்திங்கிற டைட்டில் 100% பொருந்தும்.
ம்.
எதனால அது பராசக்திங்கிற அந்த டைட்டில்ங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ம்.
பராசக்திங்கிற படம் அன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சுன்னா, அன்னைக்கு இருக்கிற சோசியல் சமூக அவலங்களை பத்தி அந்த படம் பேசுச்சு, கேள்வி எழுப்புச்சு. சக்தி திருமகன் படம் பார்த்துறீங்களா, அதுல எத்தனை கேள்வி எழுப்புச்சு?
ம்.
ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்லைங்க, ஒட்டுமொத்த சமுதாயத்துமே இந்தியாவுமே ஒட்டுமொத்த கேள்வி எழுப்புச்சு.
ம். ஓகே.
அப்போ அந்த ஆப்டான டைட்டில் தான் விஜய் ஆண்டனி சார் கேட்டார், கொடுக்கல, ரைட். தெலுங்குல அவர் வாங்கி வச்சுட்டாரு பராசக்தின்னு. அப்புறம் அதுவுமே வந்து ஓகே, சில பல கான்ட்ரவர்சிக்காக விட்டுருச்சு. இப்போ இந்த பராசக்தி டைட்டில் வந்து சுதா கோங்குராவுக்கு கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க ஒரு நல்ல டைரக்டர்.
ம்.
இப்போது அவங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இது ஏன் அந்த டைட்டில் அப்படின்னும் போது 1960 காலகட்டங்களில் மொழி போராட்டத்துக்காக இன்னுயிர் நீத்தவங்கள சிலரை பற்றின வாழ்க்கை வரலாறையும் அதில் நடந்த போராட்டத்தை பின்னணியாக வச்சு இவங்க ஒரு தழுவலில் ஒரு கதை பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டுல நடந்த கதை பண்ணியிருக்காங்க. ம்.
இப்போ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பேக்ட்ராப் என்னன்னா அன்றைய திராவிட கட்சிகள். இந்த படத்தோடைய ப்ரொடியூஸ் பண்ணுறவரும் ஒரு திராவிட, எப்படி சொல்றேன்னா தீவிரமான திராவிட குடும்பம்.
ம்.
இது ஒரு அரசியல் பின்னணியே ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. ஜனநாயகன் டிவிகே இது மட்டும் தான் நீங்கள் நினைச்சிடுறீங்க, அது கிடையாது. ஹெச் வினோத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நீங்கள் பழைய வீடியோஸ், ரேர் வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க.
ம்.
அவர் வந்து சீமானை பற்றியும் பேசியிருப்பார், திருமாவளவன் பற்றியும் பேசியிருப்பார், பொது புத்தியாக நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார், நிறைய சமூக விழிப்புணர்வான சில விஷயங்களை பேசியிருப்பார். இப்படிப்பட்ட ஹெச் வினோத் வந்து அன்னைக்கு மலேசியா மேடையில் இது தளபதி படம்னு எனக்கு வந்து பேசும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. வினோத் அப்படிங்கிறத நாங்கள் இப்படி பார்த்தோம், என்ன வினோத் இப்படி ஆகிட்டாரு அப்படிங்கிறது. ஒரு வருஷத்துலேயே உங்களையும் மாற்றிட்டாங்களே வினோத் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் துணிவு அப்படிங்கிற படத்துக்கு அவார்டு வாங்கும் போதே கடைசி விவசாயி மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரியான படங்கள் எடுத்துருந்துருப்போம்னு சொன்ன ஒரு மனிதர் இப்போ அவரே வந்து இப்படி மாற்றி பேசுகிறார். இவருடைய அரசியல்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ இவருடைய அரசியல் கண்டிப்பாக வந்து இதில் நிறைய இன்புட்ஸ் நான் கொடுத்தேன்னு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அப்போ இது ஒரு அரசியல், அது ஒரு அரசியல். இது 2 அரசியலுமே எப்படி சொல்லணும்னா நேரடியா ஒரு போட்டியில இருக்காங்க. இதை நீங்க மறைமுக போட்டியில நினைக்கிறீங்க, இது நேரடி போட்டி தான்.
நேரடி போட்டி. அதாவது சிவகார்த்திகேயன் இப்ப விஜய் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்றதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்ல இல்லையா சார்?
அது எதுக்குங்க?
அந்த இடத்துல இப்போ பராசக்தியில வந்து அதிகமான பாக்ஸ் ஆபீஸ் இவங்க வந்துடக்கூடாது அப்படின்றது நோக்கமா? இல்ல இவங்க வின் பண்ணி நான் விஜயை விட நிறைய வசூல் காமிச்சிட்டேன் அப்படின்றதுதான் நோக்கமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுதான் வந்து நிறைய பேருடைய கேள்வியாவே இருக்குது.
ஏங்க, கலைஞர் ஐயாவும் எம்ஜிஆர் அவர்களும் அரசியல்ல பிரிஞ்சதுக்கப்புறம் ஒரு படத்தை வெளியே விடாம தடை செஞ்சு பயங்கரமா பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது சூப்பர் பயங்கரமா ஒன்று போச்சு.
ரிலீஸ் பண்ணி. ஆமா.
அன்றைய காலத்து அரசியல் சூழ்நிலை அது. இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, இவங்க வசூலை தடுத்துருவாங்களோ அவங்க வசூலை தடுத்துருவாங்களோன்னு, ஆக்சுவலாக நடக்க போற ஆட்டமே வேற. இந்த ஆட்டம் எப்படி தெரியுமா ஆடப்போகுது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டிவிகே, நான் டிவிகேவோட ஒரு தீவிர தொண்டன்னு வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து என் தலைவனோட கடைசி படம், என் தலைவனோட கடைசி படம். இந்த படம் வந்து ஒரு வெற்றியோட இருந்தால் மட்டும்தான் நான் அடுத்து எலெக்ஷனில் 5 மாதம் வந்து மார்பு தட்டிக்கிட்டு பேசுவேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு டைலாக்கையும் நான் பேசுவேன்.
ஆமா.
இப்போ எனக்கு அந்த படம் தோற்று போச்சு அப்படின்னா நான் மார்பு தட்டி பேச முடியாது. ஏன்னா எதிர்கட்சிக்காரன் கிண்டல் பண்ணிடுவான்.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், கடனை உடனே வாங்கி ஊரில் இருக்கிற கடனை வாங்கி அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக வச்சிருக்க நாயெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் போட்டு ஒரு ரசிகர் ஷோ ஒன்று பார்க்குறேன். ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணுறேன். ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணுறது அந்த ரசிகர் ஷோன்றது ஒரு டைமில் முடிஞ்சு போச்சு. படம் ஒரு வேலை ஆவரேஜ்னு வச்சுக்கோம், இல்லை ஃப்ளாப்புன்னு வச்சுக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் இந்த இடத்துல, ஐயோ தோத்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, படம் எப்படியாவது ஓடணும், ஓட்டியே ஆகணும் அப்படின்னு நான் ஒரு மனநிலையில் என்ன பண்ணுறேன், இப்போது திரும்பவும் கடனை வாங்குறேன். திரும்பவும் வந்து டிக்கெட்டு வந்து குறைஞ்சது ஒரு 30 டிக்கெட்டாக தேட்டருக்குள்ளே இருந்ததுன்னா போதும், ஷோ ஓடிடும்.
ம்.
அப்போது ஒரு நாளைக்கு 4 ஷோ ஓடுதுன்னா ஒரு 30 டிக்கெட்டு, 120 டிக்கெட்டுக்கு உண்டான காசை எப்படியாவது ரெடி பண்ணுறேன். 30 பேர் 30 பேரை நான் உள்ளே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஓ!
உள்ளே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நான் இதை வந்து ஒரு 10 நாள் நான் பண்ணுறேன். நான் ஒரு கட்சியில் இருக்கேன். நான் அந்த கட்சியிலேருந்து நாங்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை எலெக்ஷனுக்காக போராடலாம். நான் அதுக்காகவே வந்து இப்போ இருந்தே இந்த வேலையை பண்ணி நான் வந்து தலைவர் உனக்காக நான் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன்.
ஆனா நான் என்ன கேட்கிறேன் சார், இப்படி எல்லாம் பண்ணி தான் விஜய் படத்தை ஓட வைக்கணுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்லை சொல்கிறேன் நான் இல்லை நான் இன்னும் நான் முழுசாக சொல்லி முடிக்கல.
அப்படி அந்த அளவெல்லாம் அவர் இருக்கிறாரா? ஆ.
இதுதான் வந்து ஒரு பக்கம் வந்து போட்டியாக போகும். இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஒன்றும் போய் நின்னு, ஹேய் நம்ம விஜயோட பெரிய ஆள் பண்ணுண்டா அப்படின்னா சிவகார்த்திகேயன்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார்.
பராசக்தி.
இந்த சைடு என்னன்னா, பராசக்திங்கிறது அன்னைக்கு ஒரு மொழி போராட்டத்தை பற்றி மையப்பற்றி எழுதின ஒரு படம்டா. அதே மாதிரி இது வந்து அரசியலோட ஒரு முக்கியமான நிலைப்பாடு என்னன்னா, இந்த படம் தோத்துருச்சு அப்படின்னா விஜய்க்கு தான் மக்கள் ஆதரவு இருக்கு, அதனால இந்த படத்தை ஜெயிக்க வச்சுட்டாங்க, அந்த படம் தோத்துருச்சுடா, அதனால என்ன பண்ணணும், நம்ம அந்த படத்தை ஓட விடக்கூடாதுங்கிறத விட இந்த படத்தை எப்படியாவது ஓட விடணுன்றதுனால கட்சியில் இருக்கிற ஒண்ணுமே வந்து கட்சியில நிதி எடுத்துக்கும், இல்லை ஏதாவது ஒன்று எடுத்துக்கும்.
ஓட வச்சு திமுகல இருந்து வருவாங்கன்னு சொல்றேன்.
இப்படிதான் நடக்கலாம், ஆட்டமே இப்படிதான் வரப்போகுதுன்னு நான் நம்புறேன்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன் சார், இப்போ விஜய் வந்து
அப்போ இங்க 2 பேரும் போட்டி போட்டு ஒரு 10 நாள் இந்த படத்தை ஓட ஓட வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேட்டருக்காரனு கொண்டாட்டம் தானே.
ஆ. <laughs> ஆ.
இதானே நடக்க போகுது.
சார் இப்போ
இந்த ஊரு ரெண்டு பட்ட கூத்தடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லி சும்மாவா சொல்லுவாங்க? இது மாதிரி அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்ட போகும்போது வரப்போகும்போது அப்படியே நீங்க வந்து இவங்க இவங்க காலை பிடிச்சிருக்கிறாங்க. ஆட்டத்தை இப்படியே யோசிக்கலாம்ல.
இல்ல சார், இப்போ விஜய் வந்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய வாதமே வந்து கரியரின் உச்சத்துல நான் வரேன். கரியரின் உச்சம்னு அவர் சொல்றது அவருடைய பாக்ஸ் ஆபீஸ் அவ்வளோ கலெக்ஷன் வாங்குதுன்னு.
ம்.
10 நாள்ல இவ்வளவு கலெக்ஷன் அப்படின்றது 500 தியேட்டர்ல வர்றதுக்கும் 1000 தியேட்டர்ல வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
500 தியேட்டர்ல இவ்வளவுதான் வந்துச்சு அப்படின்ற பாக்ஸ் ஆபீஸே கம்மி தான், கரியரின் உச்சம்லாம் இல்ல, கரியர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அரசியலுக்கு வராரு அப்படின்னு அந்த நரேட்டிவை ட்விஸ்ட் பண்றதுக்காக தான் இப்படி கொண்டு வராங்க. இந்த ஒரு இதுக்கு இந்த கருத்துக்கு உங்க பார்வை என்ன?
அவர் எவ்வளோ சம்பளம் வாங்கினா என்ன?
ம்.
நமக்கு முதல்ல மாசமான சம்பளம் வருதுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கிறோமா?
ஆமா ஆமா.
இல்லை, நான் காமனாக கேட்குறேன். நான் அஸ் காமன் மேனா நான் கேட்குறேன்.
ம். எல்லாருக்கும் அதான் பிரச்சனை சார். நம்ம இது வந்து வைக்கக்கூடிய
இப்போ ஒரு நாளைக்கு வந்து நான் ஒத்துக்கிறேங்க. விஜய் வரலாற்று மிக்க சாதனை, ஜனநாயகன் படம் வெளியிட்ட திரையரங்குகள் அனைத்திலும் வெற்றி, மாபெரும் வெற்றி.
ம்.
படத்தின் முதல் நாள் வசூல் 100 கோடி. தேட்டரே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு 1500 தேட்டரு. டிக்கெட்டே ஒரு கணக்கு பண்ணி பாருங்க, 100 கோடி வசூல்லேயே வந்துருந்துருக்காது, தமிழ்நாட்டிலேயே வந்துருந்துருக்காது.
ம். ம்.
கணக்கு பண்ணி பாருங்க. ஆனால் 100 கோடி எப்படின்னு நீங்கள் போய் உட்காந்து ஆடிட்டராக படிச்சு போய் உட்காந்து செக் பண்ணீங்கன்னா தான் தெரியும்.
சும்மா சொல்றாங்கன்றீங்க அப்போ.
எங்கள் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு ரெக்கார்டு என்னவோ, நீங்கள் சும்மா வாயிலே சொல்லிட்டு ஒரு 100 கோடின்னு வச்சுக்கிட்டாங்கல்ல, 100 கோடி நீங்கள் போய் பார்க்க போகிறது, நானும் போய் பார்க்க போகிறது இல்லை.
ஆ.
இதானே உண்மை.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ இந்த 100 கோடி ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சிலாச்சு பேசினா உங்களுக்கு ஏதாவது பைசா பிரயோஜனம் இருக்கா?
ம்.
இல்லை இருக்கா? ஜனநாயகனே ஒரு 100 கோடி அது அவர் எங்க, அது அவர் தொழிலுங்க.
ஆனா விஜய்க்கு பிரயோஜனம் இருக்கே.
அதனால அவர் பிரயோஜனம் ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டுங்க.
அரசியல் பிரயோஜனம் சொல்றேன் சார் நானு. ஆ.
அது அவர் ஆதாயத்தோட பண்றாருல்ல.
ம்.
நீங்க உங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்கு?
அரசியல்ல நான் மக்களினுடைய தலைவர் அப்படின்னு அவர் ப்ரொபகண்டா பண்றதுல முக்கிய பாயிண்டா இதை தானே சார் வைக்கிறாரு.
சரி, அப்போ அவர் மக்களின் ப்ரொபகண்டாவா இருக்கட்டுமே. நான் என்ன கேட்குறேன்னா, மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்றாரு. நான் அதுலேயே எந்த மாற்று கருத்து சொல்ல. அரசியல்ல காலடி எடுத்து வச்சிருக்காரு, எல்லா விஷயங்களும் பண்றாருல்ல. இவருடைய கடைசி படம் கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறார் இல்லையா? எல்லாம் போகட்டும். விஜய் அவர்களுக்கு தயாரிப்பாளர் சார்பாக ஒரு லாபம் போகட்டும். இந்த படத்தோடைய சம்பளம்னு ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா? இந்த ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா? இதை மக்களுக்காக கொஞ்சம் டிக்கெட்லாம் ஃப்ரீயாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துருக்காங்களோ எல்லாருக்குமே ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்க சொல்லிடுங்களேன்.
ம்.
ஒரு அமௌண்ட்டு டிவிகே கட்சிக்கே ஃப்ரீயாகவே கொடுக்க சொல்லிடுங்களேன்.
அவர் உழைச்சதை ஏன் சார் அவர் ஃப்ரீயா கொடுக்கணும்?
என்னோட டிவிகே
அவர் கட்சி பணியா செய்யும் போது அதை செய்ய போறாரு. இல்ல அவர் கட்சி பணி.
தொண்டர்களுக்கு வந்து ஒரு ஷோ ஃப்ரீ.
ஓ.
என்னுடைய டிவிகே உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு ஷோ, எல்லாருக்கும் ஒரு டிக்கெட் ஃப்ரீ கொடுத்துருங்களேன்.
ம். ம்.
அவருடைய சம்பளம் வந்து 250 கோடியா? ஒரு டிக்கெட்டு தானேங்க, வெறும் 200 ரூபா 250 ரூபா தானே ஒரு டிக்கெட், விட்டுடலாமே.
ம். ம். இல்ல இது வந்து செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு கேக்குறேன். இந்த மாதிரி அவருடைய உழைப்புல அவர் படம் பண்றாரு, அதுக்கான ஊதியத்தை அவர் வாங்குறாரு. இதுல அவர் செலவு பண்ணி பார்க்கணும்னு சொல்றது, மக்கள் சேவைன்னு வரும்போது அது பிரச்சனைகள் நிறைய இருக்கே, அதுக்கு அவர் செலவு பண்ணலாமே, எதுக்காக படம் பாக்குறதுக்காண்டி அதை செலவு பண்ணணும்?
மக்களுக்காக சேவை செய்கிறார். ஏங்க, மக்கள் வந்து காசு, உங்க காசு போட்டு என் தலைவனை படம் பார்க்கலாம். அந்த காசு வந்து விஜய் சாருக்காக கொடுக்கலாம். ஆனால் அவர் மக்களுக்காக சேவை செய்பவர். ஆனால் மக்களுக்காக இவர் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்களா?
ம்.
லாஜிக் இருக்கா?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்ல இல்ல, சினிமான்றது அந்த இடத்துல ப்ரொடியூசர் இதெல்லாம் இருக்குதானே.
நான் திரும்பவும் கேட்குறேங்க, அவருக்கு அரசியல் ஆதாயம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஜனநாயகன் கேரியரோட உச்சத்தை விட்டுட்டு அவர் வெளியில வர்றார், அதுவும் நான் இல்லைன்னு சொல்ல வரல.
இல்ல, ஆனா இந்த ப்ரொடியூசர் கிட்ட வந்து இந்த படத்துல ஒருவேளை நஷ்டம் ஆயிருச்சு அப்படின்னா அவருடைய சம்பளத்துல இருந்து குடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க சில பேர் கருத்து வைக்கிறாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரோட விஷயம்.
ஆ.
நம்ம வீட்டு ஜன்னல்ல எட்டி பார்த்தாலாம் உட்காந்து பேச முடியாது.
ஆ.
நித்யானந்த சுவாமி வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எட்டி பார்த்துட்டு ஊர நடந்துச்சு. அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசினது எங்கேயாவது டேப்பிங் பண்ணி வச்சிருக்கோமா என்ன? இல்லை எத்தனை பேர் சொல்றது இது உண்மைன்றதை நீங்க நம்புவீங்க?
இல்ல இல்ல. ம்.
வாயில வந்ததுல முக்கால்வாசி இங்க பொய் தானங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் டிசெப்ஷன் தானே பண்ணிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து பார்க்கணும்னா ஒரு காசிப் தான் போகுது.
ம்.
சோசியல் மீடியா திறந்தா முக்கால்வாசி காசிப் தான் போய்கிட்டு இருக்கு. உண்மையான செய்திகள் அப்படிங்கிறத பார்த்து ரொம்ப நாள் போச்சு. அச்சு ஊடகத்தில் ஒரு காலத்தில் அத்தன்டிக் செய்தி நியூஸ்ன்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போயிடுச்சு.
ம்.
எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம வந்து கேள்விக்கு உள்ளாக்குறோம். எல்லாமே வந்து இது சரியா தப்பான்றோம். இந்த இந்த புத்தி வந்து பொது புத்தி போய் இன்னைக்கு சந்தேக புத்தி தான் வந்துக்கிட்டு. இந்த சந்தேக புத்தி எங்க போய் நிற்கிது தெரியுமா நம்மள?
ம்.
ஒரு சாதாரணமா ஒரு படத்தை வந்து நம்ம படமா பார்க்காம இந்த படம் வசூல் எவ்வளவு பண்ணியிருக்கு, இந்த படத்துடைய நடிகர் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருடைய பொது புத்தியில அவர் என்னென்ன செய்யறாரு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கிறோமே தவிர, உண்மையிலேயே அந்த சினிமா கொடுக்குற ஒரு வேல்யூ ஆஃப் டைம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு 3 மணி நேரம் நீ உட்காந்து அந்த படத்தை பார்த்து ரசிக்கிற மனநிலையே போயிடுச்சு. அதுல போய் உட்காந்து இப்படிதான் பாக்குறான். நம்மளே இங்க கண்ணை வச்சு அதை தான் பார்க்குறோம். இதுக்கு இடையில ஒரு ஸ்க்ரீன் வேற, ஸ்க்ரீனுக்குள்ள ஒரு ஸ்க்ரீனை வச்சுட்டு இதை வந்து போட்டு வாட்சிங் ஜனநாயகம் வித் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி
ம்.
படத்தை வந்து உட்காந்தா ஒரு 3 மணி நேரம் உட்காரோம் அப்படின்னா அதை ஒரு படமாக ஃபுல்ஃபில்லாக பார்க்குறோமா, ரசிக்கிறோமா, வெளியில சிலாகிச்சு பேசுகிறோமா, அதாங்க படம். இன்னைக்கு அட்டென்ஷன் டிவிஷன் சிண்ட்ரோம் அதிகமாயிடுச்சு. எங்கே போனாலும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஒரு ரோட்டு கடையில் போய் சாப்பிட போனால் ஒரு ஃபோட்டோ, கலர் கலராக இருந்தால் ஒரு ஃபோட்டோ. இந்த புதுப்புத்திக்கே நம்ம அதுக்காக தான் வந்துட்டோம்.
ம்.
இப்படி வந்ததுக்கு காரணம்ன்றது என்னங்க நினைக்கிறீங்க?
ம்.
நீங்கள் வந்து அந்த சினிமா சரியான அணுகுமுறைக்குள்ள இல்லை. இன்னைக்கு வந்து இந்த எல்லா இடத்துலையுமே ஒரு தப்பான ஒரு ஒரு பரப்புரை இருக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனையாகும்.
இப்ப ஜனநாயகன், பராசக்தி அப்படின்னு ரெண்டும் அட் அ டைம்ல வர்றது நல்ல விஷயம் தமிழ் சினிமாக்குன்னு சொல்றீங்க.
2 படமும் நீங்க படத்தை பாருங்களேன்.
ஓகே.
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் ஒரு படம், நான் பொங்கல் அன்னைக்கு நான் ஜனநாயகம் பார்த்துட்டு போறேன், மாட்டு பொங்கலுக்கு வந்து பராசக்தி பார்த்துட்டு போறேன்.
அடுத்த நாள் பாக்குறீங்க. ஓகே.
இப்போ நான் வந்து எதுக்கு வந்து ஜனநாயகன், நானுமே ஒரு ரிவ்யூவர் தான். நான் வந்து இப்போ ஜனநாயகன் வந்து எனக்கு காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். காசு கொடுத்துட்டாங்கன்னா, ஏய் ஜனநாயகன் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
பராசக்தியில் எனக்கு காசு கொடுக்கல, படம் நல்லா இருப்பா நல்லாப்பான்னு சொல்றேன். ஆனால் காமனாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ஜனநாயகன் உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு மெசேஜை சொல்லிட்டு,
ம்.
நான் காசு வாங்கினதுனால அது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு, பராசக்தி உண்மையிலே நல்லா இருக்கு ஆனால் காசு கொடுக்குறதுக்காக நல்லா இல்லைன்னு சொல்லி எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
ம். கண்டிப்பா.
இங்கே பாதி விஷயங்கள் அதானே நடந்துகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் தானே நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
மக்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி படம் நல்லா இல்லை வெளியே போயிடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி உள்ள வரும்? இன்னைக்கு காதுல வந்து வர செய்திகள் எல்லாமே நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை, இல்லை இதுக்கு போயிடு, ஐயோ அது போயிடு அது இதுக்கு போயிடு, உடனே ஒரு ட்ரோல் வருது இல்லை. படம் 120 ரூபா கொடுத்து பார்க்க போறது அவங்க அவங்க வந்து பார்த்துட்டு தெரிஞ்சுக்க போறாங்க. இதுக்கு இடையில காதுல ஏன் ஓதிக்கிட்டே இருக்கணும்? இது எதை திறந்தாலும் இது பாருங்க அதை பாருங்க, எதுக்கு குத்திக்கிட்டே இருக்கணும், குடஞ்சிக்கிட்டே இருக்கணும்? தேவையில்லை. ஜனநாயகன் ஜெயிக்குதா பராசக்தி ஜெயிக்குதான்னா என்னை பொறுத்த வரைக்கும் 2 படமும் வந்து நாங்கள் 2 படம் பார்த்துட்டு திருப்தியாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து எங்களை பொறுத்த 2 படம் ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். நாங்கள் திருப்தியாக இல்லைன்னா 2 படம் தோத்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அவ்வளோதான்.
Okay sir. Jananayagan Parasakthi controversy குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.